திருவாரூரில் வாடகை கடைகளுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பை கண்டித்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கொட்டும் மழையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், போராட்ட கள நிலவரம்.
சிவரஞ்சனி, இந்த வாடகை கடைகள் மீதான பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பை கண்டித்து தமிழகம் முழுவதும் வணிகர்கள் இன்று வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனையடுத்து திருவாரூர்ல புதிய ரயில் நிலையம் முன்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி தலைமையில முன்னூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கொட்டும் மழையில் குடையை பிடித்துக் கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வாடகை கடைகள் மீதான அந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போன்று ஆண்டுதோறும் தமிழக அரசு ஐந்து சதவீதம் அந்த சொத்து வரியை கூடுதல் விதிப்பாக திணிக்கிறார்கள். அதனை உடனடியாக திரும்ப பெற்றிட வேண்டும். வணிக உரிம கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். குப்பை வரி வந்து மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வணிகர்கள் தந்த தற்பொழுது கொட்டும் மழையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக இந்த போராட்டத்தில் வணிகர்கள் ஈடுபட்டு வருவதால் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தஞ்சாவூர், அதே போன்று திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் காவல்துறையினர் தற்பொழுது அந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து வருகிறார்கள். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகர்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம். நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.